தேவனோடு உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து ஒருத்தர் வெளியே வரும்போது அடிமையாயிருந்த தேசத்திலேயே கர்த்தர் பொன்னோடும் பொருளோடும் வெளியே கொண்டு வருகிறார். ஸ்டில் அவங்க எங்க தான் இருக்கிறாங்கன்னா எகிப்துல தான் இருக்கிறாங்க. ஆனா தேவன் அழைத்து வெளியே வரும்போது இப்ப அவங்க கையில என்ன வருதுன்னா பொன்னும் பொருளும் வருகிறது. எந்த தேசத்தில் அடிமைகளா இருந்தார்களோ, எந்த தேசத்துல கசப்பா நடத்துனாங்களோ அதே தேசத்துல இப்ப பொன்னும் பொருளும் கையில வருது. சந்தோஷமா தேசத்தை விட்டு வெளியே வராங்க. அப்போ ஒரு உடன்படிக்கை என்ன பண்ணுதுன்னா உலகத்தின் நியமத்திலிருந்து விடுதலையாக்கி தேவனுடைய ஆசீர்வாதத்தில் இணைக்கிறது. சிலுவையில கூட கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? உடன்படிக்கை செய்திருக்கிறார். ஆண்டவர் சும்மா வாக்கு கொடுத்து சரி நான் பார்த்துக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்படி போல ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறது என்னுடைய பொறுப்பு, உங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை என்மேல் வந்தது என்று சொல்லி சிலுவையில மிகப்பெரிய மாற்றத்தை செய்திருக்கிறார். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாதிக்கப்படும் போது கர்த்தர் எதை நினைவு கூர்றாருன்னா, ஓ நான் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கேன், உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் மூலமா உன்னுடைய சந்ததி என்ன பண்ணுவேன் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கேன். அந்த சந்ததி இவ்வளவு கஷ்டப்படுதே, கண்டிப்பா ஏதோ ஒன்று செய்தே ஆக வேண்டும் என்று இயேசு தேவன் இறங்கி வந்து மோசேவை ஆயத்தப்படுத்தி அந்த தேசத்துக்குள்ள அனுப்புறாரு. அந்த தேசத்துக்குள்ள அனுப்பும்போது அந்த சம்பவம்லாம் நமக்கு தெரியும். நிறைய வாதைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்ப பாருங்க, அங்கிருந்து வெளியே புறப்படும் போது தேவனோடு உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து ஒருத்தர் வெளியே வரும்போது அடிமையாயிருந்த தேசத்திலேயே கர்த்தர் பொன்னோடும் பொருளோடும் வெளியே கொண்டு வருகிறார். ஸ்டில் அவங்க எங்க தான் இருக்கிறாங்கன்னா எகிப்துல தான் இருக்கிறாங்க. ஆனா தேவன் அழைத்து வெளியே வரும்போது இப்ப அவங்க கையில் என்ன வருதுன்னா பொன்னும் பொருளும் வருகிறது. எந்த தேசத்தில் அடிமைகளா இருந்தார்களோ, எந்த தேசத்துல கசப்பா நடத்துனாங்களோ அதே தேசத்துல இப்ப செல்வம் கையில வருது. அதே தேசத்துல பொன்னும் பொருளும் கையில வருது. சந்தோஷமா தேசத்தை விட்டு வெளியே வராங்க. அப்போ ஒரு உடன்படிக்கை என்ன பண்ணுதுன்னா உலகத்தின் நியமத்திலிருந்து விடுதலையாக்கி தேவனுடைய ஆசீர்வாதத்தில் இணைக்கிறது. இதுவரைக்கும் வேர்ல்டு சிஸ்டம்ல பாதிக்கப்பட்டவங்களை தேவன் குறுக்கிட்டு உடன்படிக்கை நினைவு கூர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். இன்றைக்கும் சிலுவையில என்ன நடந்தது என்கிற கிளாரிட்டி ஒருத்தருக்கு கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன். நியாயப்பிரமாணத்தின் சாபத்துல 3 கேட்டகரி இருக்கு. ஒன்னு வியாதி, இன்னொன்னு வறுமை, இன்னொன்னு மரணம். சொல்லுங்க, வியாதி, வறுமை, மரணம். இது 3 தான் நியாயப்பிரமாணத்தின் சாபம். இப்ப நியாயப்பிரமாணத்தின் சாபத்தை நீங்களாக்கிட்டார்னா எது நீங்கணும்? வியாதி, வறுமை, மரணம். இது 3 என்ன ஆகணும்? நீங்கணும். அப்போ இயேசு சிலுவையில மரிச்சதுக்கு காரணம் நியாயப்பிரமாணம் எதெல்லாம் கொண்டு வந்துச்சோ அதெல்லாம் கேன்சல் பண்றதுக்காக.
ஆமாம், நியாயப்பிரமாணம் மனுஷனுக்கு வறுமையை கொண்டு வந்துச்சு, நியாயப்பிரமாணம் மனுஷனுக்கு வேதனையை கொண்டு வந்துச்சு, வியாதியை கொண்டு வந்துச்சு, நியாயப்பிரமாணம் மனுஷனுக்கு மரணத்தை கொண்டு வந்துச்சு. ஆனால் இயேசு சிலுவையில் மரித்ததினாலே, அவர் பலியானதினாலே, சாபமானதினாலே, நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி, அந்த வசனத்தை வாசிங்க, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு என்ன ஆகணுமா? யாருக்கு வரணும்? புறஜாதிகள்னா யாரு சொல்லுங்க? எனக்கு வரும்படி. யாருடைய ஆசீர்வாதம்? ஆபிரகாம் மேல இருந்த ஆசீர்வாதத்தை அப்படியே என் மேல கனெக்ட் பண்றதுக்காக இயேசு சிலுவையில் ஏறினார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை திருப்ப கொடுப்பதற்காக இயேசு சிலுவையில் ஏறினார். இயேசு சிலுவையில மரித்ததற்கு காரணம் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு. நான் வசனத்தெல்லாம் தியானிக்கும் போது சில நேரத்தில் ரொம்ப எக்ஸைட் ஆயிருவேன், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவேன். ஏன் தெரியுமா? வசனம் அவ்வளோ ஆசீர்வாதமாக நமக்கு சொல்லுது. வேதம் சொல்லுது, ஆபிரகாம் சம்பாதிச்சதல்ல, ஆபிரகாமுக்கு உண்டானது. ஆமென். சும்மா போயிட்டு இருந்தவனை கூப்பிட்டுங்க வா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குறேன், உன் பேரை பெருமை பேசும்போதே அவனுக்கு உண்டாயிருச்சு. ஆமென். ஆபிரகாம் என்கிற மனிதன் அவங்க அப்பா வீட்டில் அவங்க ஊர்ல அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தவனை கர்த்தர் குறுக்கிட்டு கூப்பிட்டு அழைக்கிறார். என் தேவனை போல அழைத்து ஆசீர்வதிக்க ஒருவரும் இல்லை. தகுதி பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, அழைத்து ஆசீர்வதிக்கிறவர், கூப்பிட்டு ஆசீர்வதிக்கிறவர். சும்மா இருந்தவனை கூப்பிட்டு ஆபிரகாம் வா, இங்க வா, இங்க வா, அவன்கிட்ட பேசுனீங்க வா, நீ உன் தேசத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குறேன், உன் பேரை. அப்ப அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு என்னாச்சு? உண்டாச்சு. இப்ப என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு என்ன பண்ணும்படியாக. அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு சிலதெல்லாம் இன்னும் வர வேண்டியது இருக்கு. ஆமா, சிலதெல்லாம் வர வேண்டியது இருக்கு. இப்போ நீங்க யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா, நீங்க யாருக்காவது காசு கொடுத்துருந்தீங்கன்னா, தேவை வரும்போது என்ன சொல்லுவீங்கன்னா, எனக்கே வர வேண்டிய பணம் சொல்லுவீங்களே. அது என்ன வர வேண்டிய பணம்? அது என்னோடது, என்னோடது கொடுத்து வச்சிருக்கேன், அது எனக்கு கொடுக்கலன்னா உங்களுக்கு வர வேண்டியது. அப்போ கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு, அப்போனா உங்க பேர் போட்டு இருக்குது, அது வர வேண்டியது இருக்குது. கிறிஸ்து இயேசு சிலுவையில் மரிச்சதுனால சிலது எனக்கு வர வேண்டியது இருக்குது. வர வேண்டியது வரலன்னா உங்களுக்கு பிரச்சனை, வர வேண்டியது வந்துருச்சுன்னா நீங்க பெரிய ஆள் ஆயிருவீங்க. ஆமாம்.